நம்ம மருத்துவாலயத்தில் மலச்சிக்கலுக்கான மருந்து, சர்க்கரை நோய்க்கான மருந்து, அதே மாதிரி தோல் நோய்க்கான மருந்துகள், சொரியாசிஸ்ன்னு சொல்கிறாங்க இல்லையா, உடல்லெல்லாம் சொறி சொறியாக வருது இல்லையா, படபடையாக, அந்த நோய்க்கு உண்டான மருந்து, அதுக்கப்புறம் கூந்தல் தைலம், ஹேர் ஆயில்னு சொல்கிற கூந்தல் தைலம், சோப்பு, இயற்கை வளலை கட்டி, இப்போ இயற்கை சோப்பு வெர்ஜின் கோகோனட் ஆயில் இருக்கு இல்லையா, அதில் தயாரித்த சோப்பு, தேங்காய் எண்ணெயில் தயாரித்த சோப்பு இருக்குது. அதே மாதிரி வந்து மெடிக்கேட்டட், இப்போது சொரியாசிஸுக்குன்னு தனியாக சோப்பு இருக்குது. ஓகேங்களா? எனக்கு வந்து மாய்ச்சர் வேணும் அப்படின்னா எல்லாமே இயற்கை முறையில் உருவாக்கப்பட்ட வளலை கட்டிகள் சோப்பு நம்மகிட்ட உண்டு. அதை தாண்டி மூட்டு வலிகள், மூட்டு வலிகளுக்கான தைலங்கள் போன்ற அனைத்து விதமான நோய்களுக்கும் சித்தர் வழியில் பாரம்பரிய மருத்துவ முறையில் மருந்துகள் செய்து தரப்படும். தேவைப்படுவோர் எங்களை தொடர்பு கொள்ளலாம்.